ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, Kanda Puranam படங்களுடன் விளக்கம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பகுதியில் முந்தைய பகுதி வரை முருகக்கடவுள் பிறந்தது. அதன் பிறகு அவன் அசுரருக்காக படையெடுத்து தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், பானுகோபன் ஆகியோருடன் போரிட்டு வென்றதையும், பிறகு சூரபத்மனுடன் போரிடுவதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது சூரபத்மனின் அடுத்த கட்ட நடவடிக்கையை நாம் பார்ப்போம். Welcome all devotional viewers of YouTube channel. Till last episode, we see that birth of Asuras and Lord Kartikeya, when he gone for war and in battle he met Bhanukopan, Tarakasuran, Singamukasuran, and he won the three. Today we are going to rest of the Surapadman battle with Devas Kartikeya. Thank you very much for supporting me on this regard. Vetrivel Murugan Karohara, Vallimanar Karohara, Kachimbai Shanmunar Karohara.
Om Saravana Bhava.
Surapadman told, my brave Asuras are up again. Kartikeya, save yourself now. And then he gone with the up in sky in a chariot. Surapadman அசுரர்களை பார்த்து, என்னுடைய பலமிக்க அசுர தோழர்களே, நீங்கள் திரும்பி மேலும் மேலும் உயர்ந்து வாருங்கள்.
ஓம் சரவண பவ.
கார்த்திகேயா, நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள பார்த்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டு மேலே மேலே உயரத்தில் ரதத்தில் புறப்பட்டார். பதிலுக்கு கார்த்திகேயனும், இந்த அஸ்திரங்கள் உனது அசுரர் படையை பாதுகாத்துக் கொள்ளாது அழிக்கும் என்று கூறி அஸ்திரத்தை ஏவினார். He told, this astra will take care of your asuras and then this is for your chariot. அதற்கு கார்த்திகேயன் மீண்டும், இந்த பானம் உனக்கு உன்னுடைய தேருக்கு அனுப்புகிறேன் பார் என்று கூறினான். அந்த பானம் சூரபத்மனின் விமானத்தை வீழ்த்தி சூரபத்மனை கீழே தள்ளியது. The next moment Surapadman fall from chariot from the sky. அடுத்தபடியாக சூரபத்மன் பார்க்கும்போது அந்த விமானம் முருகக்கடவுளை நோக்கி போய்கொண்டிருந்தது. Oh, what is this? My chariot is moving towards that boy. அந்த தேரில் ஏறி முருகக்கடவுள் சூரபத்மனை பார்த்து, நன்றி சூரபத்மா, நீ எனக்கு இந்த அருமையான தேரை அனுப்பியதற்கு.
உடனே சூரபத்மன், இப்படி இருந்தால் நமக்காகாது, நமது தோற்றத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு after taking the chariot, Kartikeyan told to Surapadman, I must thank you, Surapadman, for this providing me with an excellent chariot. Now Surapadman thinking that this I will change my form and attack him. This is the only solution now. Now Surapadman quickly assumed as a form of a huge bird. தான் நினைத்தபடி உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தியை வாய்ந்த சூரபத்மன் இப்பொழுது பெரிய பறவையாக உருமாறி சூரபத்மன் கார்த்திகேயனுடன் போரிடுவதற்கு தயாரானான். கார்த்திகேயன் சூரபத்மனுடன் போரிட்டு தனது இந்தாயுதத்தால் அவனை தாழ்த்தி அவனை கீழே விழ செய்தான். Now Karthikeyan lashed out Surapadman in the war of Asuras. என்ன செய்வது என்று புரியாமல் சூரபத்மன், கார்த்திகேயனால் அடிபட்ட சூரபத்மன் தான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு மரத்தின் உருவெடுத்து அதில் மறைந்து கொண்டான். But Surapadman escaped in the nick of the time by taking the form of a tree. அங்கு வந்த கார்த்திகேயன் பூனை தன் கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டு விட்டது என்பதை போல் நீ எத்தனை உருவெடுத்தாலும் உன்னை நான் அழிக்காமல் விடமாட்டேன் என்று கூறினான். Then, you blind one, darkness cannot be hid before light. Kartikeyan told to Surapadman. As the spear cut the tree in two, Surapadman merged unscathed in his natural form. அந்த வேலாயுதம் மரத்தை இரண்டாக பிளந்து சூரபத்மனை சுய ரூபத்துக்கு கொண்டு வந்தது. சுய ரூபத்துக்கு வந்த சூரபத்மன் முருகனை மீண்டும் தாக்க முயன்றான். ஆனால் முருகனோ தனது வேலாயுதத்தால் சூரபத்மனை வீழ்த்தினார். Surapadman told, I will crush him with my bulk. And then he told also, I will crush you underfoot and that will be end of you. After that, Lord Kartikeya, quick as lightning, Kartikeyan hold his spear at him. After that, Surapadman is no more now.
Surapadman தனது அறியாமையை முன்னிட்டு கடவுள் கார்த்திகேயனிடம், கார்த்திகேயா, என் அறியாமையை இழந்து உன்னை நான் தாக்கிவிட்டேன், போர் புரிந்தேன், என்னை மன்னித்து அருள்வாயாக என்று கூறினான். He felt a great change come over Surapadman. He told to Lord Kartikeyan, Lord, pardon me. I repent for my evil acts. Lord, I seek refuge in you. For that, Lord Kartikeya told Surapadman, repentance wishes always all one in sins. You shall be serve me as a vehicle and also as my emblem of சூரபத்மனை மன்னித்து முருகக் கடவுள் அவனை தனது வாகனமாக மயிலாகவும் தனது சேவல் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார் என்பதுடன் இந்த தெய்வீக அருட்பகுதியை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ.